ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறார். அப்போ பல்வேறு வகையில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய, எந்தெந்த வயசில் இருக்கிறீங்களோ அந்தந்த வயசுக்கு தகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய, தற்சமயம் மேச ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருந்தால் கூட.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே ஆவணி மாதம் அப்படிங்கிறது அனைத்து ராசிகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் நினைத்த காரியத்தில் ஜொலிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஆவணி மாதம் முதல் தேதியில் சூரிய பகவான், ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியாக, சொந்த வீடாக இருக்கக்கூடிய, ஆட்சி பெறக்கூடிய வீடாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் வந்து இருக்கிறதுனால, சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால ஆவணி மாதம் முழுவதுமே அவரவர்களுக்கு தகுந்த ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த ராசி பலன் அமையுது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ராசிகளிலேயே முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறார். அப்போ பல்வேறு வகையில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய, எந்தெந்த வயசில் இருக்கிறீங்களோ அந்தந்த வயசுக்கு தகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய, தற்சமயம் மேச ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருந்தால் கூட அதற்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஆதிபத்தியத்தை, அதற்கு மேலே மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அரசியல் கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. பொதுவாகவே பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, திரிகோண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சொந்த வேலைகளில் வந்து ஓரளவு மந்த நிலை விலகும். அந்த வகையில் மேச ராசியில் உச்சம் அப்படிங்கிற அமைப்புக்கு வரக்கூடிய சூரிய பகவான் இப்போ மேச ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய அடிமனசில் இருக்கக்கூடிய ஆசைகள், கடந்த காலங்களில் ஒரு சில ஆசைகளை வெளியில் சொல்லி அது நிறைவேறாமல் போகும்போது அதன் மூலமாக உங்களுக்கு கேவலமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கேவலமான ஒரு சில விஷயங்களில் வந்து அந்த கேவலம் அவமானமெல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு எந்த விஷயத்தை மனசில் நினைச்சீங்களோ, எந்த காரியத்தை மனசில் நினைச்சீங்களோ அந்த விஷயங்களையும் காரியங்களையும் வீரியத்தோடு ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவத்தை இந்த சூரிய பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். இதே சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் இருந்தால் கூட ஐந்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல வந்து சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பெண்களுக்கு பெருவாரியான நன்மைகளை கொடுக்கக்கூடிய, பெண்களுக்கு தேவையான உத்தியோகம் அல்லது பெண்களுக்கு தேவையான கௌரவம் அல்லது பெண்களுக்கு தேவையான அதிகாரம் அல்லது பெண்களுக்கு தேவையான வருமானத்தோடு கூடிய வெகுமானம், இதுவெல்லாம் கலக்கமில்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. பொதுவாகவே ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் அப்படிங்கிறத விட பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கமிஷன் சம்மந்தப்பட்ட கையில் காசு பணம் வச்சுக்கிட்டு லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக முதலீடு செய்து அதில் ஒரு வியாபாரம் தொழில் ஆரம்பித்து அதில் வந்து ஒரு நல்லது நடக்கணும், வருமானம் வரணும்னு எதிர்பார்த்து அந்த வருமானம் வராமல் ஏக்கப்படுறதை விட அஞ்சு பைசா கூட கையில் போடாமல் முதலீடு போடாமல் கமிஷன் சம்மந்தப்பட்ட வகையில், மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட வகையில், தரகு சம்மந்தப்பட்ட வகையில் வந்து தொழில் அல்லது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஐந்தாம் இடத்து சூரிய பகவானும் பதினொன்றாம் இடத்து ராகு பகவானும் ஆவணி மாதம் முழுவதும் உங்களுக்கு அருகதையான அமைப்புகளை மிகுதியாக கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சார், மேச ராசிக்காரங்களுக்கு ஆறுதலா இருக்கும் சார். ஏன்னா இந்த மாசமாவது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அவங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம் சார்?
பொதுவாகவே மேஷ ராசிக்கு ஆவணி மாதம் இந்த மாதிரியான அருகதையான அமைப்பான சிறப்பான பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறது மாத தேவத சாஸ்திரப்படி இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் ஏதாவது கிரக கோளாறு இருந்துன்னு வைங்களே, இந்த நற்பலன் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான தடைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து தகர்த்தெறியறதுக்காகத்தான் ஆன்மீக சம்மந்தப்பட்ட வழிபாடு அப்படிங்கிறது அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த ஆன்மீக வழிபாடு சம்பந்தப்பட்ட வகையில் மாத தேவதா சாஸ்திரப்படி, அதாவது மாத தேவதைன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாத தேவதை சாஸ்திரப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேச ராசியை சேர்ந்தவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டாலும், அதாவது ஆவணி மாதம் முழுவதுமே நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டாலும் காலை நேரத்தில் சூரிய உதய நேரத்தில் சூரிய பகவானை வந்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் கண்டிப்பாக வழிபாடு வச்சுக்கலாம். உங்களுடைய சொந்த தேவைகளும் சொந்த காரியங்களும் பூர்த்தியாகும், நிறைவேறும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது மட்டுமல்ல, அதாவது மாதம் முழுவதும் இந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம் அப்படிங்கிறத விட தின தேவதைன்னு இருக்கு இல்லையா, அதாவது வருட தேவதை, மாத தேவதை, வார தேவதை, தின தேவதை அப்படிங்கிற பல்வேறு அமைப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த தின தேவதைப்படி நம்மளுடைய Rajayogam தினப்பலன் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ராசிகளுக்குமே அந்தந்த நாளில் வந்து உங்களுக்கு அனுகூலமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய எழுத்துக்கள், அனுகூலமான வர்ணங்கள், அந்த நாளில் உங்களுடைய சொந்த தேவைகள் பூர்த்தியாகிறதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களை விரிவாகவே சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் மாத சம்பந்தப்பட்ட தெய்வங்களை, மாத வழிபாட்டுக்குண்டான இந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டு இருந்தால் கூட தினசரி உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த தெய்வங்களை வந்து தவறாமல் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பதறாத வாழ்க்கையை, சிதறாத வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
சார், மேஷ ராசிக்காரர்கள் ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க சார். ஏன்னா ரொம்ப கெட்ட நேரமாகவே இருக்குது, இந்த மாசமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை வந்து சொல்லியிருக்கீங்க சார். அண்ட் நல்ல வழிபாடும் வந்து சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர்த்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.